Tamilakaram இணைய வானொலி சூரிச் சிவன் கோயில் சைவத்தமிழ் சங்கத்தின் பிரதான அனுசரணையிலும் தாயக புலம்பெயர்வாழ் tamil உணர்வாளர்களின் இணை அனுசரணையிலும் பெருமையுடன் நடாத்தும் Batticaloa மாவட்ட கல்வி வலயங்களின் பாடசாலை மாணவர்களுக்கான மாபெரும் tamil முழக்கம் பேச்சு போட்டி மற்றும் tamilakaram விருது 2024. tamilakaram விருது 2024.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு tamilakaram இணைய வானொலி நடத்தும் இந்த பேச்சு போட்டியில் நானும் ஒரு ஆளாக கலந்து கொள்கிறேன். அதில் முதலாவது போட்டி வந்து குறிஞ்சாமனை ஸ்கூலில் நடந்தது. அதில் 5 பேரில் தெரிவாகி ரெண்டாவது சுற்று போட்டி மைக்கேல்ஸ் ஸ்கூலில் நடந்தது. அதில் இறுதி சுற்றுக்கு 5 பேர் தெரிவு செஞ்சவங்க, அதுலேயும் நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கேன். இறுதி போட்டி வந்து Kokkadicholai யில் ஒரு கலாசார மண்டபத்தில் நடக்க போகுது. அது வந்து வார 29ஆம் தேதி நடக்க போகுது. இதை வந்து இந்த பேச்சு போட்டி ஆரம்பத்தில் நடக்க போகுதுன்னு எனக்கு அறிய தந்தது வந்து எங்களோட ஸ்கூல் tamil பாட டீச்சர். எங்களோட ஸ்கூல் வந்து கரடியனாறு மகா வித்தியாலயம். எங்களோட tamil பாட டீச்சர் பேர் ரேகா டீச்சர். இதுக்கு என்ன வந்து முதல் முதல் எங்களோட ஸ்கூல்ல இருந்து அனுப்புறதுக்கு ஆசைப்பட்டது எங்களோட பிரின்சிபல் தான். இதில் கூட ஆர்வமாக இருக்கிறது எங்களோட வகுப்பு டீச்சர். அதுவும் இல்லாமல் வந்து எங்களோட பெற்றோர் தான் கூட இதில் ஆர்வமாக இருக்காங்க. எனக்கு இந்த பேச்சு போட்டியில் வர தலைப்புகளுக்கு கூட எழுதி தந்தது எங்கள் அம்மா தான். அதையும் இல்லாமல் வேறு தலைப்பு சில அம்மாவுக்கு தெரியாத தலைப்புகள் எழுதி தந்தது நகுசான் சார். எங்களோட tamil பாட டீச்சரும் கூட ஹெல்ப் பண்ணியிருக்காவு இந்த பேச்சுகள் எழுதி தரதுக்கு. எனக்கு ஹெல்ப் பண்ண அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த போட்டியை நடத்துறதுக்கு என்னையும் ஒரு ஆளை ஏற்றுக்கொண்ட tamilakaram இணைய வானொலிக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் மகளோட பேர் டினுஸ்கா. இவ 10ஆம் ஆண்டுல படிக்கிறாவு. இவைய பேச்சு போட்டிக்கு தெரிவு செய்ததற்கு கரடியனாறு பாடசாலை tamil பாட ஆசிரியர்களுக்கு மிகவும் நன்றி. அத்தோடு அதிபருக்கும் நன்றி. முதல் சுற்று குறிஞ்சாமன பாடசாலையில நடைபெற்றது. அதில தெரிவாகி ரெண்டாம் சுற்று மைக்கேல்ஸ் பாடசாலையில நடைபெற்றது. அதிலேயும் 5 பேர் தெரிவாகி இறுதி சுற்றுக்கு போயிருக்காவு. அது எங்களுக்கு மிகவும் சந்தோஷம். இறுதி சுற்றிலையும் இவ 5 பேருக்குள்ள கடைசி ஒரு முதலாவது ரெண்டாவதாவது வரணுமன்றதான் எங்களோட எதிர்பார்ப்பு. அவ வருவாவு. அவைக்கு நிறைய கெட்டித்தனம் இருக்குது. நிறைய tamil தின போட்டிகள்ல பங்கு பெற்றிருக்காவு. சின்னல்லே வந்து கொலசி பாஸ் பண்ணி நிறைய கப்புகள் மெடல் எல்லாம் எடுத்திருக்காவு. போட்டிகள் எல்லாம் பங்கு பெற்றதுக்கு ஆசிரியர் நிறைய உதவி செய்கிறவங்க. அத்தோடு எதிர்காலத்திலையும் இப்படியான போட்டிகளுக்கு போய் சிறந்த நல்ல பேரை வாங்கணும் என்று சொல்லி எங்களோட எதிர்பார்ப்பு.
Tamilakaram இணைய வானொலி சூரிச் சிவன் கோயில் சைவத்தமிழ் சங்கத்தின் பிரதான அனுசரணையிலும் தாயக புலம்பெயர்வாழ் tamil உணர்வாளர்களின் இணை அனுசரணையிலும் பெருமையுடன் நடாத்தும் Batticaloa மாவட்ட கல்வி வலயங்களின் பாடசாலை மாணவர்களுக்கான மாபெரும் tamil முழக்கம் பேச்சு போட்டி மற்றும் Tamilakaram விருது 2024. Tamilakaram விருது 2024.